இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எல்லோ, ஒயிட்டு, ஆரஞ்சு, பிளாக்கு, ப்ளூவுன்னு வெறும் அஞ்சு கலரை வச்சு மட்டும் சீனரிஸ் வந்து நம்ம எப்படி ட்ரா பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது சன்ரைஸ் ஆகிற மாதிரி ஒரு சீனரி வந்து நம்ம ட்ரா பண்ணலாம். இதுக்காக ப்ளூ கலரும் ஆரஞ்சு கலரும் நம்ம யூஸ் பண்ணி பேக்ரவுண்டுக்காக கொடுத்துருக்கோம். இப்போ மூணு கலரையும் மெர்ஜ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒயிட் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து மெர்ஜிங் வந்து பண்ணிக்கிறோம். இப்போ லாஸ்ட்டாக கீழே முடியும் போது பியூர் ஒயிட் கலர் கூட லைட்டாக எல்லோ கலர் மிக்ஸ் பண்ணி நம்ம பேக்ரவுண்ட் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ மேகங்கள் இருக்க மாதிரி வரையலாம். லைட்டாக ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும் யூஸ் பண்ணி மேகங்கள் மாதிரி இழுத்து விட்டுட்டு மெர்ஜிங் வந்து பண்ணிக்கிறோம். கீழே வந்து சன்னுக்காக எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லோ கலர் இருக்க இடத்துல ஆரஞ்சு கலர் மேகம் வர மாதிரியும், ஆரஞ்சு கலர் இருக்க இடத்துல எல்லோ கலர் மேகம் வர மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிருக்கோம். நான் லைட்டாக மேலே அந்த ப்ளூ கலரில் மேகம் போகிறப்ப மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டேன், சாரி. இப்போது கீழே வந்து அந்த ட்ரீ இருக்க மாதிரி வரைஞ்சிருக்கலாம். அதுக்காக பிளாக் கலர் யூஸ் பண்ணி சின்னதாக வீடு இருக்க மாதிரியும் ஒரு தென்னை மரம் இருக்க மாதிரி வரைஞ்சி இந்த சீனரியை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போது ஈவினிங் டைமில் லைட்டாக ப்ளூ கலரும் பிளாக் கலரும் இருக்க மாதிரி ஒரு சீனரி வந்து தெரியும் பார்த்தீங்களா, அதை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்காக ப்ளூ கலர் கூட லைட்டாக பிளாக் கலர் மிக்ஸ் பண்ணி ஸ்டார்டிங்கில் வந்து பேக்ரவுண்ட் வந்து கொடுத்து முடிச்சுட்டு கீழே வர வர ப்ளூ கலரும் ப்ளூ கலர் கூட ஒயிட் மிக்ஸ் பண்ணியும் லைட் கலராக வர மாதிரி பேக்ரவுண்ட் வந்து கொடுத்துக்கிறோம். இப்போது பிளாக் கலரை யூஸ் பண்ணி எலக்ட்ரிக் போஸ்ட் இருக்க மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரியும் பின்னாடி இருக்கிறது வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்க மாதிரியும் போட்டுட்டு ஒரு மூணு லைன்ஸ் போட்டு எல்லா கம்பிகளும் ஜாயிண்ட் ஆன மாதிரி நம்ம வந்து பெயிண்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது மேலே சின்னதாக மூணு இருக்க மாதிரி வரையறதுக்காக ஒயிட் கலர் யூஸ் பண்ணி மூணு மாதிரி ட்ரா பண்ணி முடிச்சுட்டு கீழே வந்து கொஞ்சம் புற்கள் இருக்க மாதிரி வரையறதுக்காக பிளாக் கலர் யூஸ் பண்ணி டாட் டாட்ஸாக வர மாதிரி புற்கள் வந்து வரைஞ்சிக்கிறோம். மேலே காகங்கள் வந்து இரண்டு பறக்கிற மாதிரி வரையறதுக்காக வி ஷேப்ஸில் காகங்கள் வந்து வரைஞ்சிருக்கோம். இப்போது நைட்டில் ஃபுல் மூன் இருக்க மாதிரி வரையலாம். இதுக்காக ஃபுல்லாக பிளாக் கலரை யூஸ் பண்ணி கேப் இல்லாமல் பேக்ரவுண்ட் வந்து கொடுத்து முடிச்சுக்கலாம். இப்போது மூணு வரையறதுக்காக நம்ம ஒயிட் கலர் யூஸ் பண்ணி ஃபுல் சர்க்கிள் வர மாதிரி நம்ம வந்து ஒயிட்டில் கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஒயிட் கலர் வந்து கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கு மேலே நிலாவில் கரைகள் இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம வந்து பிளாக் கலரை யூஸ் பண்ணி ஃபுல்லாக கலர் பண்ணாமல் லைட்டாக அந்த லைன்ஸ் லைன்ஸாக வர மாதிரியும் டாட் டாட்ஸ் வர மாதிரியும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பிளாக் கலர் வந்து கொடுத்து முடிச்சுட்டு அதை மெர்ஜ் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா திரும்ப ஒயிட் கலர் கொடுக்கும்போது நிலாவில் அந்த கரைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரியலிஸ்டிக்கான ஒரு எஃபெக்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோவில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளாக்கும் ஒயிட்டுன்னு மேலே மேலே கொடுத்து மெர்ஜ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பக்கத்தால் சின்ன சின்ன ஸ்டார்ஸ் இருக்க மாதிரி வரையறதுக்காக ஒயிட் கலர் யூஸ் பண்ணி ஸ்டார்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அந்த ப்ளஸ் குறி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டார்ஸ் இருக்க மாதிரி வரைஞ்சிருக்கோம். இப்போது சன்செட் இருக்க மாதிரி ஃபுல் தீமில் நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுக்காக ஆரஞ்சு கலரும் எல்லோ கலர் மட்டும் யூஸ் பண்ணியிருப்போம். ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு கீழே எல்லோ கலர் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு எல்லாவும் மெர்ஜ் ஆகிற மாதிரி எல்லோவும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ணி சென்டரில் கொடுத்து எல்லாத்தையுமே மெர்ஜ் பண்ணிக்கிறோம்.
கீழே முடியும் போது பியூர் எல்லோ கலரை கொடுத்து ஃபுல்லாக கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். இப்போது கீழே கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்க மாதிரி வரையலாம். இதுக்காக ஒரு சின்ன லைன் போட்டுட்டு லைனை சுற்றியும் சிறுசுலேருந்து பெருசு வர மாதிரி அந்த லைன்ஸ் மாதிரி அந்த வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டாட் டாட்ஸாக புள்ளிகள் வர மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிக்கிறோம். இதுக்காக பிளாக் கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போது கீழே சின்னதாக புதர்கள் இருக்க மாதிரி வரையறதுக்காக அதே பிளாக் கலர் யூஸ் பண்ணி டாட் டாட்ஸாக வர மாதிரி கொடுத்துட்டு மேலே வந்து காகங்கள் பறக்கிற மாதிரி வரையறதுக்காக அதே பிளாக் கலர் யூஸ் பண்ணி ஒரு சின்ன சின்ன காகங்கள் போகிற மாதிரி வி ஷேப்ஸில் நம்ம வந்து பண்ணிக்கிறோம். இதோட நம்ம பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நாலு சீனரியில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.